Kovai Karumathampatti பகுதியிலுள்ள பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் பார்க் யங் இனோவேட்டர் சம்மிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் நிகழ்ச்சியில் நீங்களும் ஆகலாம் அப்துல் கலாம் எனும் தலைப்பில் மாணவ மாணவியர்களின் புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அமைந்துள்ளது. இக்கல்லூரியில் பார்க் யங் இனோவேட்டர் சம்மிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற புதிய கண்டுபிடிப்பாளருக்கான ஒரு நாள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் தங்களது சிந்தனை திறன், புதிய படைப்பாற்றல் திறமைகள் மற்றும் எண்ணங்களை வெளிப்படுத்தும் தனித்துவமான படைப்புகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். நீங்களும் ஆகலாம் அப்துல் கலாம் என்ற கோட்பாடுகளின் கீழ் நடைபெற்ற இக்கண்காட்சியில் மாணவர்கள் தம்முடைய எதிர்காலத்திற்கு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளில் புதியவற்றை ஆராய்ந்து வடிவமைத்து உருவாக்க மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தது. நாடு முழுவதிலும் இருந்து சுமார் எண்பது பள்ளிகளிலிருந்து சுமார் அறுபது பள்ளி மாணவ மாணவியர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இவர்கள் மருத்துவ தொழில்நுட்பம், விமானவியல் தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், பெண்கள் தொழில்நுட்பம், பசுமை தொழில்நுட்பம், பேரழிவு தொழில்நுட்பம் ஆகிய பிரிவுகளில் புதுமையான யோசனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை கோவை அரசூர் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் பெற்றனர். பரிசுகள் வழங்கும் விழாவில் பார்க் கல்வி குழுமத்தின் கண்டுபிடிப்பு மற்றும் பிளேஸ்மெண்ட் இயக்குனர் டாக்டர் எம் பிரின்ஸ் வரவேற்புரையாற்றினார். பார்க் கல்வி குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி சிறப்புரையாற்றினார். தலைவர் டாக்டர் பி வி ரவி தலைமையுரையாற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினராக பிரபல விஞ்ஞானி நம்பி நாராயணன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். முன்னதாக பார்க் கல்வி குழுமத்தின் ஏரோநாட்டிக்கல் பயிற்சி மாணவர்கள் கண்டுபிடித்த ஒரு செயற்கைக்கோள் சோதனை முயற்சியாக ஒரு கிலோமீட்டர் உயரத்திற்கு பறக்கும் பலூனை சிறப்பு விருந்தினர் டாக்டர் நம்பி நாராயணன் ரிப்பன் வெட்டி பறக்கவிட்டது குறிப்பிடத்தக்கது.
Joyfully celebrated Seasons Day in our school. Uh, each season represents the beauty of nature. Our children displayed every season in different uh, display. Uh, thank you, a heartfelt thanks to our correspondent sir, madam, teachers, parents to encourage this day and make this day memorable.
Audio Jungle.